வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு அருமையான 1 BHK வீடு. இந்த வீடு என்ட்ரன்ஸில் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே வரும்போது ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நீட்டாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸு ஃபுல் வால் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடு ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடையே இருக்குது. திருப்பியும் எகைன் நம்ம வெளியில் வரும்போது அந்த மெயின் வாசல்லிருந்து அப்படியே உள்ளே வந்தால் ஹால். இந்த ஹாலிருந்து ஒட்டின மாதிரியே கிச்சன் வச்சுருக்காங்க. இந்த ஹால்லையும் நம்ம டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் இருந்து டைனிங் வர்றது ரொம்ப ஈஸியான அக்சஸாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனுக்குள்ளே உங்களுக்கு மேலே ஸ்டோரேஜுக்கான ஸ்லாப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அருமையான எலிவேஷனாக இருக்குது. டைல்ஸ் எல்லாம் நல்லா கலராக இருக்குது. ஃப்ரண்டேஜ் இது வந்து இப்போ நம்ம பேக் சைடு வந்திருக்கோம். பேக் சைடில் மேலே போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு, அவுட் சைடு ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி விட்டுருக்காங்க. சைடில் இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு மொத்தம் 2 சென்ட் அளவுள்ள இடத்துல கட்டப்பட்டிருக்கு. தெற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியான வீடு. இதில் ஒரு போரும் இருக்குது. பில்லர் போட்டு செங்கலால் கட்டப்பட்ட வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஏரியா, இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வாலிபாளையம்ல குருவாயூரப்பன் நகருக்கு பக்கத்தில் Kali palayam அப்படின்ற ஏரியாவில் Suhavanam அப்படிங்கிற சைட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோடைய மொத்த பட்ஜெட்டே 23 லட்ச ரூபா தான். இதே மாதிரி 3 வீடு ஒரே மாதிரி கட்டியிருக்கிறாங்க. தனித்தனியாக வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னா மூணையும் சேர்ந்தே வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 1932.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.